வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் என்று செயல்படும் நமது திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் கீழ் இயங்கும் துறைகளின் செயல்பாடுகளை மக்களிடையே பகிர்ந்து கொள்ளும் நிகழ்ச்சிதான் இது. இது Kalathil Udhayanidhi. Tiruvannamalai, Chengam, Polur, Arani, Cheyyar, Vandavasi ஆகிய 6 வட்டங்களை உள்ளடக்கிய தமிழ்நாட்டின் 4வது மிகப்பெரிய மாவட்டமான திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிராமப்புறங்களில் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் எவ்வாறு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை நம்மிடையே விவரிக்கிறார் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய ஆணைக்கிணங்க மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதில் மிக முக்கியமான ஒன்று வாழ்ந்து காட்டுவோம் திட்டம். இந்த திட்டத்தின் நோக்கம் கிராமப்புறங்களில் சிறு தொழில்களை மேம்படுத்தி தொழில் புரட்சியை ஏற்படுத்துவது. மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேத்துப்பட்டு, கலசப்பாக்கம், கீழ்பெண்ணாத்தூர், துரிஞ்சாபுரம், தெள்ளார் மற்றும் வந்தவாசி ஆகிய 6 வட்டாரங்களில் 308 ஊராட்சிகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் கிராமப்புறங்களில் மானிய நிதி உதவி அளித்து உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள், தொழில் குழுக்கள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் ஆகியவை உருவாக்கப்பட்டுள்ளன. மேலும் இணை மானிய திட்டம், நுண் நிறுவன நிதி கடன் திட்டம் மற்றும் தொழில் மேம்படுத்தும் திட்டம் என பல்வேறு கடன் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தின் கீழ் 10,000த்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயனடைந்திருக்கிறார்கள். 22,157 உற்பத்தியாளர்களும் 10,150 இளைஞர்களும் பயனடைந்திருக்கிறார்கள். இது தவிர சமுதாய திறன் பள்ளி, சமுதாய பண்ணை பள்ளி மூலம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளன. கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவும் மிக அரிய திட்டமான வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
விவசாயத்தை பெரிதும் நம்பி வாழும் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாரம் மும்முனி கிராமத்தைச் சேர்ந்த திரு உமாபதி அவர்களுக்கு நவீன அரிசி ஆலை அமைக்க இந்த திராவிட மாடல் அரசு எவ்வாறு உதவி இருக்கிறது என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
என்னுடைய பேர் வந்து சே உமாபதி. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவன். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மும்முனி கிராமம் எங்களுடைய கிராமம். என் கிராமத்தில் வந்து நாங்கள், நான், எங்கள் அப்பா, என் குடும்பத்தில் என் தாத்தா, எங்கள் அம்மாலாம் இருக்காங்க. ஒரு 50 வருஷமாக நாங்கள் அரிசி ஆலை தொழில் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து வியாபார ரீதியாக இல்லை, மக்களுக்கு தேவையான கூலி அரிசி அவங்க கொண்டு வர நெல்லை அதை வச்சு காய வச்சு அவங்களுக்கு அரிசியாக பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி நாங்கள் ஒரு 50 வருஷமாக மேனுவலாக பண்ணிட்டுருக்கோம். ஒரு 5 ஆள் நம்ம கூட 5 ஆள் வேலை செய்கிறாங்க. அதோட எங்களுடைய உழைப்பையும் போட்டு நாங்கள் மேனுவலாக பண்ணிட்டு வந்தோம் சார். நாங்கள் இந்த தொழிலை நல்ல முறையில் நடந்துகிட்டு இருக்க தொழில் வந்து எங்களுக்கு மேன்மேலும் இந்த தொழிலை வளர்ச்சி அடைகிறதுக்காக வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழே நம்ம வந்து லோன் பெற்றிருக்கோம், அதாவது கடன் உதவி பெற்றிருக்கோம். அது மூலியமாக தான் இந்த மிஷினரிஸ்லாம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம நாங்கள் அப்போ வந்து மேனுவலாக பண்ணும்போது களத்தில் தான் நெல்லை உலர வைப்போம். அது உலர்றதுக்கு குறைஞ்சது 2 நாள் இல்லை 3 நாள் எடுத்துக்கும். இப்போ வந்து ட்ரையர் மூலியமாக உலர வைக்கிறதுனால ஒரு 12 ஹவர்ஸ்லேருந்து 10 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ்க்குள்ளே எங்களுக்கு நெல் காஞ்சி ப்ராசஸ் முடிஞ்சு உள்ளேயே போயிடுது எங்களுக்கு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக விவசாயிங்களுக்கு அரிசியை கொடுக்க முடியுது. அவங்களும் நல்லா திருப்தியாக கொண்டு போகிறாங்க. அடுத்தடுத்து விவசாயிங்களுக்கு அரிசி சீக்கிரமாக கொண்டு போய் சேர்றதுல இப்போ கொஞ்சம் திருப்தியாக இருக்குது எங்களுக்கு. இப்போ நம்மக்கிட்ட ஒரு விவசாயி நெல் கொண்டு வராருன்னா அதில் இருக்கிற கல், குச்சி, அந்த சிறுநெல் அதெல்லாம் சலிச்சு எடுத்துருவோம். அதிலேருந்து போய் அதை ஊறல் போடுவோம். அந்த ஊறலுக்கு அது வந்து 10 மணி நேரம் எடுத்துக்கும் குறைஞ்சது. அதுக்கப்புறம் நீராவி மூலிமா அதை வேக வைப்போம். 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே 5 மூட்டை அளவுக்கு எங்களால் வேக விட முடியும். அப்படியா ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ட்ரையருக்கு கொண்டு போவோம். ட்ரையரில் வந்து ஒரு 12 மணி நேரம் நல்லா காய்ச்சல் போடுவோம். காய்ச்சல் போட்டு அதுக்கான பதம் வந்த உடனே அதை டைரெக்டாக நெல் அரைவை இயந்திரத்துக்கு கொண்டு போடுவோம். அது 1 ஹவருக்குள்ளே ஒரு 25 மூட்டை எங்களால் அரைச்சிட முடியும். ஆக முன்னே நாங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது எங்களுக்கு வந்து ஒரு 3 டேஸ் எடுத்துக்கும் ஒரு 25 மூட்டையை ப்ராசஸ் பண்ணி உள்ளே கொண்டு போய் அரைச்சி அரிசி வெளியே கொண்டு போகிறதுக்கு. இப்போ எங்களுக்கு 12லேருந்து 24 மணி நேரத்துக்குள்ளே ஒரு 25 மூட்டையை ப்ராசஸ் பண்ணி அரைச்சி விவசாயிகளுக்கு கொடுத்துட முடியும். ரொம்ப வேகமாக செயல்படுறதுனால ஒரு நன்மதிப்பு நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம முன்ன பண்ணும்போது மேனுவலாக பண்ணும்போது நமக்கு குறைஞ்சது ஒரு 6 ஆள் தேவைப்படும், 6 ஆட்கள் தேவைப்படும். அதுக்கான செலவினம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். 6 ஆளுக்கு கூடி தரணும், அதுக்கேற்ற அடுப்புக்கேற்ற விறகு வாங்கணும், அது எரி போடுறதுக்கு கரண்ட்டு எல்லாமே சேர்த்து ஒரு 150 ரூபாலேருந்து 160 ரூபாய்க்கு வரைக்கும் நமக்கு செலவினம் மட்டுமே இருக்கும். இப்போது நம்ம மிஷினரிஸ் போட்டதுனால 24 மணி நேரத்துக்கு கொண்டு வந்துடும். அதாவது ஒரு நாளில் ப்ராசஸ் பண்ணி உள்ளே கொண்டு போயிடும். அப்போ நமக்கு கூலி ஆளுங்க வேலையும் மிச்சமாகுது. சைடு பை சைடு அந்த விறகு அதனுடைய எரிபொருள் கம்மி, அதுவும் செலவினமும் கம்மியாக தான் இருக்குது. நமக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்குது நமக்கு இப்போது.
என் பேர் சுஜாதா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் சேகர். நாங்கள் பெரிய கூட்டு குடும்பமாக இருந்தோம். இது தொழில் ஆரம்பித்து ஒரு 40-50 வருஷம் ஆகுது. சேகர் ரைஸ் மில்லு எங்கள் ரைஸ் மில்லு தான்ப்பா. புதுசாக மிஷின் போடலான்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி கங்கையம்மன் கோவில் குழுவில் இருக்கிறோம். குழு மூலிமா இது மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் இதுமாரி மிஷின் போடலாம், வருமானம் கிடைக்கும், நீங்கள் கை தொழிலில் மிஷின் எரி போட்டு இருக்கிறீங்க, வேணாம், அதுமாரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் ஒரு 10 மூட்டை 15 மூட்டை போட்டு 4 நாள் 3 நாள் ஆகும். இந்த மில்லு போட்ட பிறகு 25 மூட்டை போடுறோம். ஒரு நாளில் 2 நாளில் முடிச்சிடுது, அரிசி கொடுத்துட்றோம். மறுநாள் அதுமாரியே போட்டு செய்கிறோம். ஓரளவுக்கு பரவாயில்ல எங்களுக்கு வருமானம்.
கத்திரி, அதாவது கத்திரி சித்திரை மாதம் வைகாசி மாதம்னா நமக்கு நெல் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு உகந்த மாதமாக இருக்கும். இதே நமக்கு வந்து ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி அந்த மாதிரி சீசன் வரும்போது இந்த மாதிரி மேகமூட்டமாக இருக்கும், தூறல் போட ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு 2 நாள்ன்றது 4 நாள் ஆகும். நெல்லை சரியான பதத்தில் ப்ராசஸ் பண்ண முடியாது. இப்போ மிஷினரிஸ் போட்டதுனால நம்ம மேகமூட்டம் இருந்தாலும் தூறல் போட்டு கொண்டு இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டீமரும் கொடுக்க முடியும், ட்ரையரும் கொடுக்க முடியும். நெல் வீணாகாமல் உள்ளே கொண்டு போக முடியும். விவசாயிங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான அரிசியை அவங்கள்ட்ட கரெக்டாக போய் சேர்க்க முடியும். இப்போ நம்ம ஊர் வந்து வந்தவாசிங்க. வந்தவாசி சுற்றி சேட்பட்டு இருக்குது, இதோ இந்த பக்கம் போனால் பெரணமல்லூர் இருக்குது, இந்த பக்கம் செய்யாறு இருக்குது, இந்த பக்கம் வந்து கொடுங்காலூர் இருக்குது, இந்த பக்கம் போனீங்கன்னா நமக்கு தெள்ளாறு இருக்குது. நியர்பை இந்த 15 கிலோமீட்டருக்குள்ளே இந்த மாதிரி மிஷினரிஸ் நம்ம யாரும் போடலை இன்னும். அதனால் நமக்கு நிறைய நெல் வரது அதிகமாக இருக்குது. இந்த மிஷினரிஸ் போட்டதுனால வேலையும் ப்ராசஸ் பண்ணி சீக்கிரம் கொடுக்க முடியுது நம்மளால். மக்கள் வந்து ரொம்ப நன்மதிப்பு நம்ம மேலே வச்சுருக்காங்க இப்போது இந்த மிஷினரிஸ் போட்டதுக்கப்புறம். இந்த மிஷினரிஸ் வாங்குறதுக்காக நம்ம வந்து பேங்க்கில் லோன் தான் போட்டிருக்கோம். வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் கீழே நமக்கு லோன் கொடுத்துருக்காங்க. 22,23,000 நமக்கு ஃபுல் அமௌண்ட் லோன் அமௌண்ட்டு. 6,66,900 ரூபா மானியமாக மட்டும் கிடச்சிருக்கு. இதே நம்ம ப்ரைவேட் செக்டார்லேயோ இல்லை வேற எங்கேயோ வெளிக்கடனாக வாங்குற மாதிரி நமக்கு இருந்துச்சுன்னா நமக்கு கூடுதலாக 10 லட்ச ரூபாய் கிட்ட இன்ட்ரெஸ்ட் மட்டுமே, அதாவது கூட்டு வட்டி மட்டுமே நமக்கு 10 லட்ச ரூபா கிட்ட வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த கவர்மெண்ட்டு தமிழ்நாடு அரசுடைய வாழ்ந்து காட்டும் திட்டம் மூலிமா ஒரு 7 லட்ச ரூபாய் என்னால் சேமிக்க முடியும் போது என்னுடைய குடும்பத்துக்கும் இது ரொம்ப பெரிய பாரத்தை குறைச்சிருக்கு. நம்ம சீசன் டைம்லேயும் ஒரு 350-400 மூட்டை தான் நம்மளால் ப்ராசஸ் பண்ண முடியும். அது மூலிமா எங்களுக்கு ஆவரேஜாக எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் வருமானம் ஈட்ட முடியும். அந்த வருமானத்துலேருந்து வீட்டு செலவு, மிஷினரிஸ் தேய்மானம், அது இல்லாமல் இதெல்லாம் போக ஒரு 1 லட்ச ரூபாய் வந்து நாங்கள் பயனடைவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷினரிஸ் போட்டதுனால கூடுதலாக எங்களால் ப்ராசஸ் பண்ணி தர முடியுது. ஒரு வருமானம் 1 லட்ச ரூபா இருந்தது, இப்போ ஒரு 4 லட்ச ரூபா அளவுக்கு எங்களால் வருமானம் ஈட்ட முடியுது. இதை வச்சு நாங்கள் பொருளாதார ரீதியாக இன்னும் கொஞ்சம் உயர்ந்துருவோம் அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்குது. இந்த லோன் எனக்கு கிடைக்க முக்கிய காரணமாக இருந்தவங்களே என்னுடைய அம்மா தான். என்னுடைய அம்மா வந்து ஊரில் சின்ன சின்ன குழு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு மெம்பராக ஒரு 15 வருஷமாக தொடர்ந்து வராங்க. அவங்க குழு பேர் வந்து கெங்கையம்மன் குழு. அந்த குழு மூலியமாக தான் இந்த கவர்மெண்ட்டுடைய, அதாவது நம்ம தமிழ்நாடு அரசுடைய மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சரும் அவர் அடுத்த அறிவுறுத்தலின்படி வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் கீழே இந்த மகளிர் குழு இதுக்கு கீழே நமக்கு லோன் சேங்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த லோன் கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சருக்கும் மாண்புமிகு அமைச்சருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இது களத்தில் உதயநிதி.